இறைவனின் அனுகிரகத்தின் மூலமாக வாரத்தில் ஏழு நாட்களும் உங்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத வாரப்பலன் மூலமாக நம்ம இப்போ பார்க்கலாங்க இந்த பதிவானது உங்களுக்கு வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வாரத்திற்கான பதிவாக இந்த எளிய முறையில் நாம் இப்போ பார்க்குறோங்க ஏன்னா சிம்ம ராசின்றது ஒரு அற்புதமான ராசிங்க ஒரு குடும்பத்தில் ஒரு சிம்ம ராசியில் ஒரு குழந்தை பிறக்குதுனாலே அவங்க சொல்லுவாங்க இந்த குடும்பத்தில் சிம்ம ராசி பிறந்துடுச்சு இந்த குடும்பமே தழைச்சி நிற்கும் வளர்ச்சி அதிகமாக இருக்கும் மேலோங்கி இருப்பாங்க அப்படின்வாங்க ஏன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு சிம்ம ராசி இருப்பது வாழ்க்கையில் அவங்க மேலோங்கி போகக்கூடிய காலகட்டம் அந்த குடும்பமே பலமாக மாறும் அதுதான் இவங்களுக்கு தனி சிறப்பு நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா சிம்ம ராசின்னா ரொம்ப கோவப்படுவாங்க ரொம்ப எரிச்சல் அடைவாங்க எல்லாரையும் திட்டிகிட்டே இருப்பாங்க எடுத்தறிஞ்சு பேசுவாங்க யாரையும் மதிக்க மாட்டாங்க எந்த விதத்திலும் இவங்க அனுசரிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க அது அவங்களோட குணாதசையும் அதை நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது இது இயற்கையான ஒரு குணத்திற்கு சொந்தக்காரர்கள் அவங்க கோவப்படுறாங்கன்னா அதே அளவிற்கு அவங்க சமாதானப்படுத்துறதுலேயும் அவங்கள மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியாதுங்க ஒரு தப்பு நடந்துட்டால் அந்த இடத்த சரியான தப்பு நடந்திருக்கு இதை எப்படி நீங்கள் சரி பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி அதை சரியும் பண்ணும் அந்த இடத்துல கோபமும் படம் தான் அது ஒன்றுமே பண்ண முடியாது அதுதான் அவங்களோட இயல்பு அதை சரி பண்ணுறவங்களும் அவங்க தாங்க ஒரு பிரச்சனையை எப்படி அதை சரி பண்ணி கொண்டுட்டு போகணும்னு தெரியக்கூடியவர்கள் சிம்மராசி இதுதான் இவங்களுடைய சிறப்புத்தன்மையே ஏன்னா கோபத்தை விட இவங்களுக்கு ரொம்ப பாசத்தின் மீது ரொம்ப அதீத அன்புடையவர்கள் எல்லாருக்கு ரொம்ப அன்பெல்லாம் வைப்பாங்க அதனால தான் நிதானமாக இருந்து எல்லா செயல்களையும் அவங்க செய்யணும்னு நினைப்பாங்க மற்றவங்களுக்கு அது எப்படி தெரியும்னு பார்த்தா அவங்க வந்து ரொம்ப ஹெட்வெட் பிடிச்சவங்க தலகணம் பிடிச்சவங்க அவங்க அப்படின்வாங்க ஆனால் தலகணம்லாம் எதுவும் கிடையாது அவங்களோட நிதானம் அவங்களோட பொறுமை சிந்திக்கிற செயல் யோசிக்கிற விதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக அவங்க ஒரு கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரர்களாக தெரிவாங்க ஆனால் அது மற்றவங்களுக்கு எப்படி தெரியும் ரொம்ப அது அப்படியே ரொம்ப கனம் பிடிச்சவங்க கர்மம் அப்படியே வந்து அவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சல் அடைவாங்க தலகணம் பிடிச்சவங்க எந்த விதத்திலும் யாருக்கும் அனுசரணம் பண்ண மாட்டாங்க கிட்ட பேசுறதுக்கே பயமாக இருக்குன்ற மாதிரிலாம் நினைப்பாங்க அதெல்லாம் கிடையாதுங்க குழந்த போலங்க அவங்களாம் எல்லாரையும் எளிமையாக சரியாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் சிம்மராசி சிம்ம ராசியுடன் பழகனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவங்களோட குணம் எவ்வளோ நல்ல குணம்னு சொல்லிட்டு ஏன்னா சிம்ம ராசி இருக்கும் இடத்தில் பெரும்பாலும் தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காதுங்க ஏன்னா பயம் இருக்கும் சிம்ம ராசி கூட இருக்கிறவங்களுக்கு பயம் இருக்கும் தப்பு நடந்துருச்சா இவங்க நம்மளை தொலைச்சி கட்டிடுவாங்கன்ற பயத்திலேயே பெரும்பாலும் அந்த இடத்துல தவறே நடக்காது அதனால தான் சிம்ம ராசி ஒரு இடத்துல தலைமை பொறுப்பு வகிக்குதுனாலே அந்த இடம் சிறந்து விளங்குறதா இருக்கும் அதே போல் சிம்ம ராசியிடம் ஒரு பிரச்சனை எடுத்துகிட்டு போகிறாங்க ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா மற்றவங்க எடுத்துகிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டாங்கன்னா அந்த ப்ராப்ளத்தை அழகாக சரி பண்ணி கொடுக்குறவங்களும் சிம்ம ராசியாக தான் இருக்கும் அதை எப்படி சரி பண்ணணும் எந்த இடத்துல நம்ம பேசினா எங்கே சரியான முடிவு கிடைக்குங்கிற தெளிவு உடையவர்கள் சிம்மராசி அதனால தான் சிம்ம ராசி கூட எல்லாருமே பழக முடியாது ஆனால் பழகிட்டால் நம்ம வெளியவே வரமாட்டோம் அவங்க கூட தான் கடைசி வரைக்கும் இருப்பாங்க ஒரு சிலவங்க நினைப்பாங்க இதுங்க கூட பழகுனா நம்மளுக்கு ஒன்றும் நிற்காதுங்க இவங்க சுத்தமாக இருக்கிறது இல்லாமல் நம்மளையும் வாழ மாட்டாங்க அப்படின்னு நினைப்பாங்க அது வந்து தவறாத புரிதலோடு இருக்கக்கூடியவர்கள் வாழ வைக்கிறதுனா நல்ல விதமாக வாழ வைக்கணும்னு நினைப்பாங்க சிம்மராசி எந்த விதத்திலும் ஏமாற்றம் பொய் புரட்டு சொல்லி யாரும் ஏமாற்றாமல் வாழணும்னு நினைக்கிறவங்க சிம்மராசி அப்போ அவங்க கூட இருக்கிறவங்களும் அப்படி தான் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க இவங்க ஏதாவது ஏடா ஏடாடமாக பண்ணிட்டாங்க இல்லை தப்பு பண்ணிட்டாங்க யாரையாவது ஏமாற்றிட்டாங்க இவங்க காதுக்கு நியூஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க சிம்ம ராசிக்கு வந்து தெரு தகவல் வந்துருச்சு இவங்க கூட இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா அடுத்த இருந்து அவங்க அவங்க கிட்ட வச்சுக்கவே மாட்டாங்க பேசவும் மாட்டாங்க இதுவும் இவங்க இயல்பு தான் எதுவுமே பிளான் பண்ணி செய்யறது கிடையாதுங்க அவங்களோட இயற்கையான நேச்சர் அது அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இதனால் மற்றவங்கவுங்க தப்பாக புரிஞ்சிக்கினாலும் புரிஞ்சுக்கோங்க அது உங்கள் இஷ்டம் நான் இப்படி தான் அப்படிங்கிறதுல தெளிவு உடையவர்கள் சிம்ம ராசி இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் பொழுது இவர்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் பலமாக இருக்குதுங்க ஏன்னா எண்ணம் போல் வாழ்க்கைன்னு அந்த காலத்திலே எழுதி வச்சத்தானே அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அவங்க தலை நோங்கி நிக்கிறது காரணமும் எல்லா இடத்துலையும் எல்லாமே சரியா நிக்கிறது காரணம் என்னன்னா அவங்களோட எண்ணமும் செயலும் தெளிவா இருக்கிறது எத்தனையோ இடத்துல ஏமாந்துருப்பாங்க ஆனால் யாருமே சொல்ல முடியாது விரல் விட்டு சொல்ல முடியாதுங்க சிம்ம ராசி என்னை ஏமாத்திடுச்சுன்னு யாருமே சொல்ல முடியாது ஏன்னா எந்த இடத்துலையும் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருப்பாங்க இவங்க தான் ஆனால் இவங்க வேணால் நிறைய பேரால இவங்க ஏமாற்றப்பட்டிருக்கலாம் நம்பிக்கை துரோகம் அடைஞ்சிருக்கலாம் நிறைய இடங்களில் அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம் அதே போல் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம் அதை எல்லாத்தையும் தாங்கிட்டு இருப்பாங்க எல்லாம் டேக்கி இப்போ அப்படி தான் இது தான் உலகம் இது தான் என் வாழ்க்கை அப்படி தான் இருக்கும் இதனால் என்ன இப்போ அதனால் என்ன இப்போன்னு சொல்லியே இவங்களை தைரியப்படுத்திக்கிட்டு இனிய வரைக்கும் தனிமையாக இருந்தாலும் சரியான நிலையில் இருக்கிறவங்க சிம்மராசி இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இப்போ கிரகங்கள் பெயர்ச்சி வரதுனால நல்ல ஒரு பலன்களை தாங்க கொடுக்குது உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை இப்போ நீங்கள் நல்லபடியாக புரிதலோடு எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும் ஏன்னா சிம்ம பொறுத்த மட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் ஆகுதுங்க பெயர்ச்சி ஆகி சனி பகவான் அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் இனி உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்குது இந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறதா இருக்குதுங்க சிம்ம ராசிக்கு சாதகமாக குரு பகவான் இருந்து பல தடைகளை நீக்கிறாருங்க முதல்ல குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு ஏன்னா குருவோட வீட்டில் தான் சனி பகவான் அமர்ந்து பலன்களை கொடுத்துட்ருக்காரு வக்கரப்பயிற்சியானாலும் குரு பகவான் வந்து மீனராசிலே தான் இருக்காரு அப்போ வந்து பாத்தீங்கன்னா குருவோட வந்து சனி பகவான் சேர்வது நல்ல சிறப்புங்க ஏன்னா நட்பு கிரகங்கள் தாங்க ரெண்டுமே ஒன்றே ஒன்று சார்ந்து நட்பாக இருக்கும் அப்போ ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க இணையாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பில் இருக்கிறதுனால சிம்மராசிக்கு வந்து நல்ல பலன்கள் உண்டுங்க குரு பகவானால் உங்களுக்கு பல தடைகள் நீங்கும் தொழில் மாற்றம் ஏற்படும் அதே போல் தொழிலுக்கு சொந்தக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா குருவும் சனியும் அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாங்க இதனால் வரைக்கும் தொழில் வளர்ச்சி இல்லை பொருளாதார ரீதியாக நான் தொழிலில் சிக்கிக்கிட்டு இருக்கேன் வேலையில் எனக்கு சரியான அமைப்பு இல்லை வேலை போயிடுச்சு வேலை எனக்கு கிடைக்கல எனக்கான வேலை இல்லை ஏதோ கிடைச்ச வேலையை செஞ்சிட்டுருக்கேன் குடும்பத்திற்காக அனைத்தையும் பொறுத்துட்ருக்கேன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் சரியாக அமைப்பு ஏற்படுங்க தொழில் வந்து உங்களுக்கான தொழில் ஏற்படும் ஏன்னா சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து உங்களுக்கு பலனை தருவதனால உங்களுக்கு சிறப்பான அம்சம் அதே போல் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் தொழில் இவங்க நல்ல தொழில் அமைச்சு சனி பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு கொடுக்குறாங்க தொழிலை வந்து நல்ல தொழிலாக அமைச்சு கொடுக்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கான அங்கீகாரமும் மரியாதையும் மேலும் மேலும் முன்னேற்றத்தையும் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அந்த மேலும் மேலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் அதே போல் பதவி உயர்வு கிடைக்கும் வெளிநாட்டு பயணத்திற்கு வேறுபாடு படிக்கிட்டு இருக்கீங்க தொழிலுக்காக வெளிநாட்டு பயணம் போகணும்னு முடிவு பண்ணுறவங்களுக்கு சிம்மசராசியை பொறுத்த மட்டும் இப்போ அது நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க நான் வெளிநாட்டுக்கு ஏற்கனவே போயிட்டு வந்துட்டே இப்போ மறுபடியும் என்னால் போக முடியல வெளிநாட்டு பயணம் போனேன்னா இந்த வாட்டி எனக்கு ஒரு வாழ்க்கையில மாற்றத்தை என் குடும்பத்துக்காக கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ சரியான நேரம் முயற்சி பண்ணுங்க இந்த முயற்சி உங்களுக்கு திருவனையாக்கும் இதனால் வரைக்கும் எதெல்லாம் கிடைக்கல எதெல்லாம் நடக்கலன்னு இதில் இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு மாறும் பொழுது அனைத்தும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் எதை எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ எது நடக்கணும் இருக்கீங்களோ எதெல்லாம் எனக்கு கிடைக்கலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் மாறுதலுக்காக இப்போ கிடைச்சது உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் அதனால் சிம்ம ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனும் அருமையாக இருக்கார் சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு குரு பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு அப்போ எப்படி இந்த கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் பொழுது தன்னால் மாற்றம் ஏற்படும் இப்பையும் ஒரு சில வந்து சிம்மராசிக்காரர்கள் என்ன சொல்லுவீங்க எனக்கு எதுவும் நடக்கலைங்க நான் அதே மாதிரி அதே இடத்துல இருக்கீங்க ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் நல்லாயிருக்கு நல்லா இருக்கு சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்றவங்களுக்கு இது நான் ஒரு பொது பலனாக சொல்கிறேன் பொது பலன்லே பெரும்பாலும் நடந்துடணுங்க நடந்துடும் பொது பலன்லையே கண்டிப்பாக எல்லாம் சொன்னது எல்லாம் நடக்கும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துக்கு பொதுவாக இப்படித்தான் இருக்குது ஆனால் இதையும் மீறி நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசோதனை பண்ணித்தாங்க பார்க்கணும் அதில் ஏதோ ஒரு சில சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் தடையாயிடும் எல்லாமே அதை சரி பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் அருமையாக இருக்குதுங்க அதுக்கு என்னென்னா நல்ல ஜோதிடரலம் போயிட்டு உங்கள் சுய ஜாதகத்தில் தசா புத்தி எப்படி இருக்குது நான் என்ன பண்ணணும் இதற்கு என்ன வழிவகைன்னு மட்டும் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கான வேலை எல்லாமே கிடச்சிடும் அதே போல் திருமண பாக்கியம் உண்டாகும் திருமண யோகம் ஏற்படும் குழந்தை பாக்கியம் ஏற்படும் கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தெளிவான கல்வி சிந்தனை ஏற்படும் அதே போல் உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த சஞ்சலங்கள் தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க இந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க தொல்லையாக தான் பண்ணியிருப்பாங்க ஒரு அடி முன்னேறலாம் நீங்கள் முடிவெடுத்தால் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு முன்னாடி வயிறு எரிஞ்சு உங்களை ஒரு வழி பண்ணணும்னு நினைப்பாங்க ஏதோ சில சமயங்கள் அதுவும் பிரதிபலித்து உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படாமல் போயிடுச்சு ஆனால் இப்போ எல்லாம் தன்னால் விலகக்கூடிய காலகட்டங்கள் யாரும் எதுவும் பண்ண முடியாது அசைக்க முடியாது ஒரு நல்ல மாற்றத்திற்கு இது உறுதியான காலம் சிறந்த காலம் உங்களுக்கு சனி வக்கரப்பயிற்சது நல்ல ஒரு அமைப்பு இந்த நான்கரை மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய காலம் இது நாள் வரைக்கும் எதெல்லாம் கிடைக்கல வருத்தப்பட்டாலும் இப்போ அதுக்கான வழிவகையை ச கிடைக்கும் பொழுது அதை முயற்சி மட்டும் பண்ணுங்க தேர்ந்தெடுங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு முயற்சி இருந்தாலே புரிதல் இருந்தாலே உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான காலகட்டம் ஏன்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு வளர்ச்சி இருந்ததுன்னா வரக்கூடிய காலங்கள் எல்லாமே அப்படியே கண்டினியூ ஆகி போயிட்டே இருக்கும் இங்கேயே கொஞ்சம் சரியில்லைன்னு பொழுது அது காலத்துக்கும் அந்த சரியான அமைப்பு ஏற்படுவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுது அதனால தான் தசா புத்தி சரியாக இருக்கான்னு மட்டும் பாத்துக்கோ பொது பலனில் பார்க்கும் பொழுது சிம்மராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அருமையாக இருக்குது ஒரு நல்ல பொக்கிஷமான காலமாக இருக்குது உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும் தாங்க இப்போ வந்து இந்த கட்டங்கள் பொதுவாக உங்களுக்கு சொல்லுது அதே போல் வழக்குகள்லாம் இருக்குதுங்க எனக்கு வந்து பூமி சம்மந்தமான பிரச்சனை இருக்குது அதே அளவுக்கு வந்து உறவுகள் மூலமாக எனக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்தெல்லாம் வராமல் தடையாக இருக்குது கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு இல்லை பஞ்சாயத்து போயிட்டுருக்கு அப்படின்றவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான வாய்ப்பு ஏற்படுவதற்கான காலகட்டம் இருக்குதுங்க உங்களுக்கு உரிய சொத்துக்கள் உங்களை வந்து சேர்வதற்கான காலகட்டம் ஏன்னா இந்த அஷ்டமத்து சனி நடக்கும் பொழுது சில பேருக்கு வந்து உறவுகளால் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் ஏன்னா கூட இருக்கிறவங்களால நம்மளுக்கு தலைவலி தான் அந்த மாதிரி சனி பகவான் கூட இருக்கிறவங்களை வச்சு நம்மளை ஆட்டி படைக்கிறது அந்த மாதிரி இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எதை தேவையில்லாமல் கேஸ் போட்டிருப்பாங்க உங்களை மன சங்கடங்களை ஏற்படுத்தியிருப்பாங்க மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்திருப்பீங்க இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தன்னால் விலகும் அப்படி அவங்க விலக மாட்டேன்னு சொன்னால் கூட உங்களுக்கு சாதகமாக தாங்க எல்லாமே வரும் தீர்ப்பானதாக இருந்தாலும் சரி வாய்ப்பாக இருந்தாலும் சரி உங்களுக்கானது ஏன்னால் நேர்மையாக கேட்கும் பொழுது உங்களுக்கு அவங்க கொடுக்காமல் ஏமாத்துறாங்கன்றும் பொழுது அந்த இடத்துல அவங்க தான் தோக்குறாங்கன்னு அர்த்தம் அவங்க அத புரியாம செஞ்சிட்டாங்க இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும் தான் நமக்கு இது வந்து நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெல்ல தெளிவா தெரியும் ஒத்துக்கலையான்றது அவங்களோட மனசை தான் ஆனா நிச்சயமாக அந்த இடத்துல உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குதுங்க ஏன்னா குரு வந்து பதினோராவது இடத்தையும் ஐந்தாவது இடத்தையும் பார்க்கும் பொழுது பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு சிம்மத்திற்கு அந்த வாய்ப்பை குரு பகவான் கொடுக்குற உங்களுக்கானது உரியது உங்களை வந்து சேர்வதற்கான காலகட்டம் இது ஏன்னா சனி பகவான் பார்வையும் உங்களுக்கு நல்லா இருக்கும் பொழுது இப்போ குருவும் சனியும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றத்திற்கான காலகட்டத்தை கொண்டு போகும் அதே போல் தொழிலில் வந்து லாபம் இல்லாமல் இருக்குதுங்க இது நாள் வரைக்கும் எந்த விதத்திலும் எனக்கு மாற்றமே இல்லாமல் போய்கிட்டே இருக்கேன் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கேன் இதுவும் இல்லைன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சிலதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க கூட இப்போ உங்களுக்கு உரியது ஒன்று கிடைக்கணும் இல்லை செய்யக்கூடியதே சரியாக அமையும் இது ரெண்டும் உங்களுக்கு சனி பகவான் மூலம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அதே போல் தேக ஆரோக்கியம் ஏற்படும் பலருக்கு வந்து இருந்து ஏதோ சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் என்ன பண்ணுது உடம்புன்னு சொல்ல தெரியாது ஆனால் ஏதோ உடம்புக்கு பிரச்சனை இருக்கா மாதிரி இருக்கும் டாக்டர்கிட்ட போனால் அவங்க மருந்து கொடுப்பாங்க ஒன்றும் ஆகாது சரியாகாது அப்படியே இருந்துகிட்டே இருக்கும் ஒரு மன உளைச்சலாகவே பல பேருக்கு சிம்மராசிக்கு இருந்துகிட்டு இருக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியலான ஒரே டென்ஷனாகவே இருக்குங்க அப்படின்னுவாங்க தலை வலிக்கிற மாதிரி இருக்குது பார்த்தா வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது திடீர்னு பார்த்தா அதுவே சரியாகுது திடீர்னு பார்த்தா வருது அப்படின்னு அப்படிப்பட்டவர்களுக்கு தேக ஆரோக்கியம் இப்பொழுது ஏற்படுங்க சனி பகவான் மூலமாக தேக ஆரோக்கியம் ஏற்படுது அதே போல ஆயுள் தீர்க்கம் உண்டாகும் ஹாஸ்பிட்டல்லே இருக்கிறேங்க பல வருஷமா ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிக்கிட்டே இருக்குங்க எல்லாம் ஸ்கேன் எடுக்கிறேன் டெஸ்ட் எடுக்கிறானா ஏதோ ரிசல்ட்டில் ஒன்றும் உருப்படியாக இல்லை சரியாயிடுன்றாங்கன்னா இன்ன வரைக்கும் சரியாகலைங்க ஆனால் மருந்து மாத்திரை சாப்பிட்டே என் வாழ்க்கை ஓடிட்டுருக்குங்க சாப்பாடு மாதிரி சாப்பிட்டுருக்கான்னு நிறைய பேர் சொல்லுவீங்க ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் குறையும் மருத்துவ செலவுகள் குறைவதற்கான காலகட்டம் மருந்தெல்லாம் தன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சி உடம்பும் உங்களுக்கு பழைய நிலைமைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது படிப்படியாக மா கொஞ்சம் நீங்கள் நிதானத்தோடு இருங்க கொஞ்சம் எதுக்கும் மன தைரியத்தை ஏற்கனவே தைரியமானவங்க தான் நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது சிம்மத்தை பொறுத்தவரையிலும் தைரியமானவர்கள் தான் ஆனால் இருந்தாலும் பிரச்சனை அதிகமாக வரும்பொழுது சில இடங்களில் உங்களுக்கும் மனசோர்வு ஏற்படுவதற்கு இயல்பு தான் அதே போல் அரசாங்க பணிக்கு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க பணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க தொழில் மாற்றம் உறுதி அரசாங்க பணி உறுதி நல்ல முயற்சி மட்டும் பண்ணிவிட்டு கரெக்டாக பண்ணுங்கள் எதுக்கும் தயங்காதீங்க தயங்கிட்டீங்கன்னா அந்த இடத்துல நின்றுடுவீங்க தயங்காமல் செய்யும் பொழுது அது வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது அதே போல் மேல் அதிகாரிகள் கொஞ்சம் போட்டு உங்களை இருந்தாங்க இல்லைங்களோ அதெல்லாம் மேல் அதிகாரிகள் ஒன்று அவங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போவாங்க இல்லை உங்களுக்கு உரிய இடம் வந்து டிரான்ஸ்ஃபர் பொழுது உ பதவி உயர்வோடு ஒரு சிலருக்கு வந்து மாறுதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னால் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான காலகட்டம் அப்போ வந்து திருமண யோகம் இருக்குது தொழில் வளர்ச்சி இருக்குது குழந்தை பாக்கியம் இருக்குது படிக்கக்கூடிய பிள்ளைகள் தெளிவாக படிப்பாங்கன்னு இருக்குது இந்த பொது பலனே எல்லாமே உங்களுக்கு ஸ்மூத்தாக நல்லபடியாக தாங்க இருக்குது இது எல்லாமே கிடைக்கக்கூடியது பொதுவாக சொல்லும் பொழுது அது எல்லாருக்கும் உகந்ததாக தான் இருக்கும் உரியதாக தான் இருக்கும் அதையும் மீறி சிலது வந்து தசா புத்தி மூலமாக பார்க்கும்பொழுது உங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஒரு சில விஷயங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணால் சரியாகும்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இல்லை இது இப்படித்தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாலும் உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டு அதன்படி செயல்படும் பொழுது வெற்றி அடைஞ்சிடலாம் அதனால் இந்த காலகட்டம் அருமையாக இருக்குது உங்களுக்கான உரிய காலம் சரியாக நிம்மதியாக இருக்கலாம் நிம்மதி வேணும்னா முயற்சியை முழுசாக பண்ணுங்கள் இந்த உங்களுக்கு உரியதா உரித்தான காலத்தை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது இதுக்கு இறைவன் உங்களுக்கு எப்பொழுதும் சப்போர்ட்டாக இருந்துகிட்டு இருப்பாருங்க